Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 7 அணுக்களும் மூலக்கூறுகளும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சுருக்கமாக விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 6th Roman சுருக்கமாக விடையளி. இதில் வந்து மொத்தம் 6 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின், ஒப்பு அணுநிறை வரையறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 92ல் இருக்குது. பேஜ் நம்பர் 92ல் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் சுருக்கமாக விடையளி 1க்குள்ள ஆன்சர். ஒப்பு அணுநிறை வரையறு. ஒப்பு அணுநிறைக்கு பதிலாக வேறு விதமாக கேட்கலாம். திட்ட அணு எடை வரையறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஒப்பு அணு நிறையோட இன்னொரு பேர் தான் திட்ட அணு எடை. இப்போ திட்ட அணு எடை வரையறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் இந்த ஆன்சர் தான் எழுதணும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஆக்சிஜனின் பல்வேறு ஐசோடோப்புகளையும் அதன் சதவீத பரவலையும் குறிப்பிடுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 94ல் இருக்குது. பேஜ் நம்பர் 94ல் இந்த டேப்லேஷன் ஃபுல்லாக சுருக்கமாக விடையளி 2க்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், அணுக்கட்டு எண் வரையறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 94ல் தான் இருக்குது. பேஜ் நம்பர் 94ல் இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்குள்ளே எடுத்துக்காட்டு எழுதணும். ஸோ அதே பேஜில் மேலே எழுதிக்கோங்க. எடுத்துக்காட்டு, H2 மூலக்கூறில் ஹைட்ரஜனின் அணுக்கட்டு எண் 2. இதையும் இந்த இருக்கலாம். ஸோ எழுதுனது பிறகு அது கீழே இது எழுதணும். இதுதான் வந்து சுருக்கமாக விடையில 3க்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு எடுத்துக்காட்டு கொடு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து கீழே எழுதிக்கோங்க. வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகள் HCl, CaO. இப்படி ஆன்சர் வந்து கீழே எழுதிக்கோங்க. இதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், வாயுவின் மோலார் பருமன் என்றால் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 97ல் இருக்குது. பேஜ் நம்பர் 97ல் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து சுருக்கமாக விடையிலி 5க்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், அமோனியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத ஏபி கண்டறிக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. அமோனியாவின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னென்னு ஃபஸ்ட் எழுதணும், NH3. So அதுக்கப்புறம் அமோனியாவின் மூலக்கூறு நிறை கண்டுபிடிக்கணும். அமோனியாவின் மூலக்கூறு நிறை nitrogen 1 plus hydrogen 3.
சென்னோட நிறை அணு நிறை என்னன்னா 14 into 1 plus ஹைட்ரஜனுக்கு வந்து 1 into 3. 14 into 1 14 plus 1 into 3 3. 14 plus 3 17. இப்போ கொஸ்டினில் வந்து நமக்கு அமோனியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத இயைபு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்குள்ளே ஃபார்முலா எழுதிக்கோங்க. ஒரு சேர்மத்தில் உள்ள ஒரு தனிமத்தின் சதவீத இயைபு is equal to தனிமத்தின் மொத்த நிறை டிவைடட் பை சேர்மத்தின் மூலக்கூறு நிறை இன்டு 100. இந்த ஃபார்முலா எழுதிக்கோங்க. இந்த ஃபார்முலா எழுதினது பிறகு தான் நம்ம இதை வந்து கண்டுபிடிப்போம். ஸோ அமோனியாவில் இந்த ஃபார்முலா எழுதினது பிறகு அமோனியாவில் கொஸ்டினில் கேட்டிருந்த அமோனியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத இயைபு கண்டுபிடிக்கணும். Is equal to தனிமத்தின் மொத்த நிறை, இது வந்து நைட்ரஜனுக்கு அதனோட மொத்த நிறை என்ன 14. 14 டிவைடட் பை சேர்மத்தின் மூலக்கூறு நிறை. சேர்மத்தின் மூலக்கூறு நிறை வந்து சேர்மம் வந்து அமோனியாங்க. ஸோ அதனோட மூலக்கூறு நிறை என்ன 17. இப்போ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் நம்ம, அது போடணும் into 100. 14 divided by 17 divide பண்ணி இன்ட்டு 100 போட்டிங்கன்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா 82.35% அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதான் வந்து என்னென்னா அமோனியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத இயைபு. அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இதான் வந்து சுருக்கமாக விடையில் 6க்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 7ல் உள்ள சுருக்கமாக விடையளி அதில் உள்ள 6 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே யூனிட்டில் உள்ள விரிவாக விடையளி இதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.